கிருஷ்ணா. இன்னைக்கு நாம் வந்து இங்கே பார்க்கறது வந்து நாங்கள் அண்ணா அந்த இது என்னென்னா கங்க்ரோல் அல்ல, அங்கே ஒன்று பார்த்துட்டு வந்தோம். சேசு துவாரகா, சாரி, காங்க்ரோலி துவாரகா முடித்த பிறகு நாங்கள் இப்போ புஷ்கருக்கு வந்துட்டுருக்கோம். இது வந்து ஓல்டு புஷ்கரணி அப்படின்னு சொல்கிறா. நிறைய இயற்கை சீற்றத்தினால இங்கே எல்லாம் போயிடுத்து. இதே போல் ஒரு புஷ்கரணி உருவாக்கியிருக்கா. அங்கே தான் நம்ம வந்து குளிக்கிறது, அந்த வேலையெல்லாம் அங்கே தான் சேவிக்கிறது. பிரம்மா கோவில் எல்லாமே அழிஞ்சு போயிடுதான். இருந்தாலும் புனித கஷேத்திரங்கிறதுனால இங்கே எல்லாரும் நாங்கள் இப்போது வந்திருக்கோம். இப்போ நேரம் 6 மணி. இங்கே ஒன்றும் இல்லைன்னா கூட இங்கே உட்காந்தோன்னே ஒரு சாநித்தியம், ஒரு அமைதி, ஒரு மனசுக்கு ஒரு நிறைவு, ஒரு மகிழ்ச்சி எல்லாமே எங்கள் எல்லாருக்கும் உண்டாச்சு. அதை உங்களோட இன்னைக்கு ஷேர் பண்ணிட்டதில், அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிட்டதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ராதே கிருஷ்ணா. ஸ்ரீ கிருஷ்ண கோவிந்த ஹரே முராரே, ஹே நந்தலாலா ஹே வாசு தேவா. தொடர்ந்து 10 நாள் எல்லாருமே பஜனை பல தண்ணி பட்டதுனால எங்கள் குரல் எல்லாமே ரொம்ப மோசமாயிடுது. ராதே கிருஷ்ணா. ஒரிஜினல் நயா எப்போவுமே பார்த்தீங்கன்னா 2 இருக்கும், புராண நயா நயான்னு சொல்லிட்டு அந்த புது அந்த புஷ்கருக்கு போயிட்டு உங்களுக்கு அதையும் பதிவு பண்ணுறோம் தொடர்ந்து. ராதே கிருஷ்ணா. இன்னைக்கு நாங்கள் புஷ்கரில் காலையில் ஸ்நானம் பண்ணியாச்சு. இதோ ரொம்ப பெரிய, ஆமாம், பெரிய பாக்கியம் எங்கள் எல்லாருக்கும்.
நடவர சுந்தர ஹிருதய சஞ்சாரி, நடவர சுந்தர ஹிருதய சஞ்சாரி, மாதவ மோகன முரளிதாரி.
Narayan Hari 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 Narayan Narayan Hari Narayan Hari Narayan Hari Narayan Narayan Hari Narayan Hari Hari Narayana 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 Hari Narayana. Sarvatra Govinda Nama Sankirtanam. Govinda Govinda.